பழனிசாமி அவர்களுடைய அந்த இன்டர்வியூஸ்ல அவர் சொல்ற விஷயங்கள், குறிப்பாக தவெக நாம் தமிழர் தொடர்பாக அவர் சொல்லியிருக்கிறாரு. இரண்டு கட்சிகளையும் அழைப்பது போன்ற தொனியில தான் அவர் பேசியிருக்காரு. திமுகவுக்கு எதிரானவர்கள் ஒன்று சேர வேண்டும்.
என்னை பொறுத்தவரை தமிழக வெற்றிக் கழகம் எந்த ஒரு கட்சியிடமும் தவெக ஜூனியர் பார்ட்னராக இருக்க விரும்பவில்லை என்பதை உணர்த்துகிற நடவடிக்கைகள் தான். அதிமுகவினருக்கு நம்பிக்கையூட்டுவதற்காக ஒரு பெரிய கட்சி விரைவில் வரப்போகிறது என்று கூறியது வரை அவர் வெவ்வேறு வார்த்தைகளில் கூட்டணி கட்சிகள் வரப்போகிறது, குறிப்பாக விஜய் வந்து விடுவார் என்பது போன்ற ஒரு
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றதும் இதுவும் ஒரே மாதிரி எடுத்துக்கலாமா?
அதிமுகவோடு கூட்டணி இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று அவர்கள் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், நிச்சயமாக விஜய் பக்கம் காங்கிரசும் விசிகாவும் சேர்ந்தால் தேர்தல் முடிவுகள் குழப்பமாக இருக்கும். தமிழ்நாடு காங்கிரஸில் மிக முக்கிய பொறுப்புகளை வகித்தவர், இப்போதும் வகித்துக் கொண்டிருப்பவர். அவர் சொல்லுகிற கருத்து என்னவென்றால், அகில இந்திய காங்கிரஸ் தமிழ்நாட்டின் நலன் கருதி ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தவெகவை தங்கள் பக்கம் இழுத்து விடலாம், ஏதோ 50 சீட்டுக்கு வந்து விடுவார் என்று நினைத்தால் திரு எடப்பாடி பழனிசாமி தப்பு கணக்கு போடுகிறார் என்று அர்த்தம். விஜய் ஒருவேளை வேறு கட்சி இல்லாமல் இருப்பாரானால், வேறு அவருக்கு அவர் பக்கம் எந்த கட்சியும் இல்லாமல் அதிமுகவிடம் ஒரு வலுவான அணி இருக்குமானால் விஜய்க்கு எதிர்பார்க்கிற ஓட்டு கிடைக்காது.
தற்போது வரைக்கும் அதிமுக பின்னாடி ஒரு முக்கிய கட்சிகள் வந்து சேராம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இல்ல அது நடக்காமவே போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
இல்லை, அதிமுக வந்து தவெகவை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது நடக்காது. விஜய்க்கு ஒன்று ரெண்டு திரைப்புள்ளிகள் சொல்லுவதாகவும் நான் கேள்விப்படுகிறேன். நீங்கள் அதிமுகவோட டீல் போடுங்கள், அதிகமான சீட்டுகளை கேளுங்கள், துணை முதலமைச்சர் பதவியை கேளுங்கள். மற்றபடி அந்த பதவி காலத்தில் நிறைய விமர்சனங்கள் உண்டு, ஊழல் குற்றச்சாட்டுகள் உட்பட. ஆகவே அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை பற்றியெல்லாம் இன்றைய முதலமைச்சர் பேசியிருக்கிறார் மேடைகளில். ஆனால் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்விக்கு ஆளுங்கட்சி, இந்த ஆளுங்கட்சி திமுகவால் பதில் சொல்ல முடியவில்லை. அப்போது திமுகவுக்கும் அதிமுகவும் ஏதாவது ரகசிய ஒப்பந்தமா? சீமான் தன்னை மாற்றாக முன்னிறுத்தி இன்னும் எத்தனை தேர்தல்களை சந்திப்பார்? எந்த தேர்தலில் அவர் வளர்ச்சி அடைவது? 26இல் முடியாது, 31இலும் முடியுமா என்பது சந்தேகம்தான். ஆகவே 36 வரை முயற்சிக்க போகிறாரா? ஆட்சியின் மீது தோண்டி இருக்கக்கூடிய அதிருப்தியை மறைப்பதற்காக இன்னும் சில லட்சம் பேருக்கு வாரி விடு, ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே என்று ஏதோ ஒரு வழக்கு மொழி உண்டு. அதை போல யார் வீட்டு வரிப்பணத்தை எடுத்து நீங்கள் அள்ளி இறைப்பது?
கையெழுத்து போடுங்கம்மா, கையெழுத்து போடுங்க, 1000 ரூபா தரேன், கையெழுத்து போடுங்க, பேரு, ஆதார் கார்டு, அது இது எல்லாத்தையும் கொடுங்க, அப்படியே உறுப்பினர் கையெழுத்து வாங்கிட வேண்டியது. எங்க கட்சியில 70 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க 3 நாள்ல.
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி.
சட்டம் ஒழுங்கு எப்போதும் போல சீரழிந்து இருக்கிறது. அதை பற்றி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. ஒரு காவல்துறை டிஎஸ்பி சரமாரியான குற்றச்சாட்டுகளை சொல்லி இருக்கிறார். ஆகவே ஆளுங்கட்சிக்கு ஒத்திசைவாக செயல்படுகிற அதிகாரிகள் ஊக்கப்படுத்தப்படுகிறார்கள் என்கிற விமர்சனம் இதன் மூலம் வலுப்பெறுகிறது. இப்படி காவல்துறைக்குள் கோஷ்டி மோதல் இருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக முக்கியமான பேசுபொருளாக இருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த இன்டர்வியூஸ்ல அவர் சொல்ற விஷயங்கள், குறிப்பாக தவெக நாம் தமிழர் தொடர்பாக அவர் சொல்லியிருக்கிறாரு. இரண்டு கட்சிகளையும் அழைப்பது போன்ற தொனியில தான் அவர் பேசியிருக்காரு. திமுகவுக்கு எதிரானவர்கள் ஒன்று சேர வேண்டும். பட் அதுக்கு ஒரு பக்கம் சீமான் வந்து பொறுத்திருந்து பாருங்கன்ற ஒரு பதிலை லேட்டஸ்டா கொடுக்குறாரு. தவெக தரப்புல விஜய் தலைமையில் தான் வந்து கூட்டணி, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றாங்க. இதுல எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முயற்சிகள் கை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாமா? எப்படி இதை பார்க்குறீங்க நீங்க?
என்னை பொறுத்தவரை தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு என்று சில நேர்காணலில் நான் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி, விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் 2-3 முறை தவெக உணர்த்தி இருக்கிறது. அது நடத்திய செயற்குழு கூட்டத்தில் ஆகட்டும், அதனுடைய செய்தி தொடர்பாளர் தொலைக்காட்சி வாதங்களில் பங்கேற்பும் போது பேசுவதாகட்டும், அதே போல 40-50 சீட்டுகளுக்காக கட்சி ஆரம்பிக்கவில்லை விஜய் என்று திரு ஆதவ் அர்ஜுனா பேசியதாகட்டும், இவையெல்லாம் எந்த ஒரு கட்சியிடமும் தவெக ஜூனியர் பார்ட்னராக இருக்க விரும்பவில்லை என்பதை உணர்த்துகிற நடவடிக்கைகள் தான். அதிமுகவினருக்கு நம்பிக்கையூட்டுவதற்காக நாம் வெற்றி பெற்று விடுவோம், நம்மிடம் வலுவான கூட்டணி வந்துவிடும் என்று வெவ்வேறு வார்த்தைகளில் திரு எடப்பாடி பழனிசாமி அவ்வப்போது பேசி வருகிறார். மெகா கூட்டணி அமையும் என்று சொல்ல தொடங்குவது முதல் ஒரு பெரிய கட்சி விரைவில் வரப்போகிறது என்று கூறியது வரை அவர் வெவ்வேறு வார்த்தைகளில் கூட்டணி கட்சிகள் வரப்போகிறது, குறிப்பாக விஜய் வந்து விடுவார் என்பது போன்ற ஒரு நம்பிக்கையை, ஒரு பிரமையை ஏற்படுத்தி வந்திருக்கிறார். அது இப்போது உடைந்திருக்கிறது. இப்போதும் கூட சொன்ன பிறகும் கூட தவெக அப்படி வருவதாக சொல்லவில்லையே என்று கேட்டால் என்ன சொல்லுகிறார் என்றால், கூட்டணி என்பது இறுதி நேரத்தில் தான் முடிவாகும் என்று இன்னமும் பசப்பு வார்த்தைகளை அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். என்னை பொறுத்தவரை விஜய் மனதில் அவருக்கு ஓடுகிற சிந்தனை என்று அவருடைய கட்சி நண்பர்கள் சொல்லுவது, அவருடைய சுற்றுப்பயணத்திற்கு பிறகு கூட்டணி பற்றி ஒரு சிந்தனைக்கு வரலாம், நவம்பர் டிசம்பர் மாதம் வந்தால் போதும் என்று அவர் நினைப்பதாக அவருடைய கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் சொல்லுகிறார்கள்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றதும் இதுவும் சம ஒரே மாதிரி எடுத்துக்கலாமா?
அதிமுகவோடு கூட்டணி இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று அவர்கள் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், நாங்கள் பிரதான கட்சியாக இருக்க விரும்புகிறோம். இன்னொரு கட்சிக்கு வேலை பார்க்க விஜய் அவருடைய மக்கள் செல்வாக்கை அல்லது அவருடைய திரை புகழை இன்னொருவர் சுரண்டுவதற்கு அவர் அனுமதிக்க மாட்டார் என்று சொல்லுகிறார்கள். இன்னொன்று, விஜய் மனதில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் சலசலப்பு உருவானால் அந்த கட்சிகள் தங்கள் பக்கம் வரும் என்ற கணக்கு இருக்கிறது. விஜய் கட்சியினுடைய நிர்வாகிகள் காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக காங்கிரஸ் கட்சி விஜய் பக்கம் சாய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக நம்புகிறார்கள். அதற்கான வாய்ப்பு எவ்வளவு தூரம் இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. காங்கிரஸ் சரியான முடிவு என்று பார்த்தால் காங்கிரஸ் விஜய் பக்கம் போவது சரியான முடிவாக இருக்கும். ஏன் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிடைப்பதை விட கூடுதல் இடங்கள் கிடைக்கும். ஒருவேளை அந்த அணி வெற்றி பெறுமானால் ஆட்சியில் பங்கும் கிடைக்கும். ஆக விஜய் பக்கம் சேர்ந்தால், நிச்சயமாக விஜய் பக்கம் காங்கிரசும் விசிகாவும் சேர்ந்தால் தேர்தல் முடிவுகள் குழப்பமாக இருக்கும். எந்த கட்சிக்கும் தனி கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காது. விஜய் காங்கிரஸ் திருமா என்ற ஒரு கூட்டணி உருவானால் அதிமுகவும் பெரும்பான்மை பெற முடியாது, திமுகவும் பெரும்பான்மை பெற முடியாது. தொங்கு சட்டசபை அமைவதற்கு வாய்ப்பு உருவாகும். ஆகவே காங்கிரஸ் தன்னுடைய சொந்த நலனை மனதில் நிறுத்தி முடிவெடுக்குமானால், என்னிடத்தில் ஒரு மூத்த காங்கிரஸ் நிர்வாகியே தெரிவித்த தகவல், நான் அதை துக்ளக்கிலே பதிவு செய்திருக்கிறேன். அவர் பெயரை குறிப்பிட விரும்பாமல், தமிழ்நாடு காங்கிரஸில் மிக முக்கிய பொறுப்புகளை வகித்தவர், இப்போதும் வகித்துக் கொண்டிருப்பவர். அவர் சொல்லுகிற கருத்து என்னவென்றால், அகில இந்திய காங்கிரஸ் தமிழ்நாட்டின் நலன் கருதி ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால், 1967க்கு முந்தைய நிலைக்கு காங்கிரஸ் திரும்ப வேண்டும் என்று சொன்னால், நடிகர் விஜய் என்கிற ஒரு புதிய வாய்ப்பை பயன்படுத்தி பார்க்க வேண்டும். அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறது.
இல்ல, அது நிர்வாகிகள் தொண்டர்களினுடைய பார்வை ஆசை அப்படி இருக்கிறதா, இல்ல தலைமைக்கும் அந்த மாதிரியான ஒரு வியூ இருக்குன்னு சொல்றாரு?
தமிழக காங்கிரஸில் ஒரு சாராரிடையே இந்த பார்வை இருக்கிறது. காங்கிரஸ் தலைமையிடம் இந்த செய்தி இதுவரை அதிகாரபூர்வமாக கொண்டு செல்லப்படவில்லை. சில பேர் பொதுவெளியிலே கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். ஒன்று ரெண்டு பேர் டெல்லி சென்று சொல்ல வேண்டும் என்று விரும்பி இருக்கிறார்கள், விரும்புகிறார்கள். அகில இந்திய காங்கிரஸ் தலைமை என்ன முடிவெடுக்கும் என்பது நமக்கு இதுவரை தெளிவாக தெரியவில்லை. ஆனால் காங்கிரசுக்குள் இப்படி ஒரு ஆசை இருக்கிறது என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. சிலரிடம் பேசி நான் தெரிந்து கொண்ட செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆகவே அதிமுகவினுடைய நோக்கம் என்பது இதில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. தவெகவை தங்கள் பக்கம் இழுத்து விடலாம், ஏதோ 50 சீட்டுக்கு வந்து விடுவார் என்று நினைத்தால் திரு எடப்பாடி பழனிசாமி தப்பு கணக்கு போடுகிறார் என்று அர்த்தம். திரு எடப்பாடி பழனிசாமி தவெக வர வேண்டும் என்றால் பாஜக உறவை உதற வேண்டும். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக இருக்கிற கட்சியும் இழந்து விடக்கூடிய நிலை தோன்றும். ஒன்றுபட்ட பாமக அந்த பாமகவுடைய ஒற்றுமையை கொண்டு வருகிற முயற்சியில் திரு எடப்பாடி பழனிசாமி அதிகாரபூர்வமாக இதுவரை ஈடுபடவில்லை. அதிகாரபூர்வமற்ற முறையில் யாராவது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. பாரதிய ஜனதா தரப்பில் அதிகாரபூர்வமற்ற முயற்சிகள் நடைபெறுவதாக நான் கேள்விப்படுகிறேன். ஒன்றுபட்ட பாமகவை பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சி அது நடைபெற்றால் அதிமுக கூட்டணி சற்று வலிமை பெறும். அதை தவிர திரு டிடிவி தினகரன், திரு OPS ஆகியோரையும் சேர்த்து கொண்டு திருமதி சசிகலாவினுடைய ஆதரவையும் அந்த அணிக்கு பெற்று புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, தமாக போன்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்கிற போது விஜய் ஒருவேளை வேறு கட்சி இல்லாமல் இருப்பாரானால், வேறு அவருக்கு அவர் பக்கம் எந்த கட்சியும் இல்லாமல் அதிமுகவிடம் ஒரு வலுவான அணி இருக்குமானால் விஜய்க்கு எதிர்பார்க்கிற ஓட்டு கிடைக்காது. அப்போது விஜய்க்கு கிடைக்காத ஓட்டு அதிமுக வலிமை பெறுவதற்கு உதவும். ஆகவே இந்த சூழ்நிலை உருவானால்தான் அதிமுகவுக்கு சாதகமான சூழ்நிலையை தவிர பிரம்மாண்ட கூட்டணி உருவாகும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக் கொண்டிருந்தால் அது ஒரு எடுபடாத நம்பிக்கையாகத்தான் இருக்கும்.
தற்போது வரைக்கும் அதிமுக பின்னாடி ஒரு முக்கிய கட்சிகள் வந்து சேராம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இல்ல அது நடக்காமவே போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
இல்லை, அதிமுக தவெகவை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது நடக்காது. அப்படி எதிர்பார்ப்பதாக இருந்தால் கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக தயாராக இருக்க வேண்டும். தவெகவை எதிர்பார்ப்பதாக இருந்தால் விஜய்க்கு துணை முதலமைச்சர் என்ற ஆஃபரை தர வேண்டும். அவர் ஒத்துக்கொள்வாரா எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று ரெண்டு திரைத்துறையைச் சேர்ந்த ஒன்று ரெண்டு பேர் திரு விஜய் அவர்களுக்கு பவன் கல்யாணை போல நீங்கள் ஏன் வரக்கூடாது, முதல் தேர்தலிலேயே முதலமைச்சர் என்று எதிர்பார்க்காமல் உங்கள் தலைமையில்தான் ஒரு அணி வர வேண்டும், பெரிய கட்சி வர வேண்டும் என்று நினைத்தீர்களானால் பெரிய கட்சி வராது. ஒருவேளை காங்கிரஸ் வந்தால் போனால் அது பெரிய கட்சியாக கருதப்படாது. இன்றைக்கு அதிமுக திமுகவுக்கு அடுத்தது தவெக தான். அதன் பிறகுதான் காங்கிரஸா நாம் தமிழரா என்று நாம் பார்க்க வேண்டும். ஆகவே விஜய்க்கு ஒன்று ரெண்டு திரைப்புள்ளிகள் சொல்லுவதாகவும் நான் கேள்விப்படுகிறேன். நீங்கள் அதிமுகவோட டீல் போடுங்கள், அதிகமான சீட்டுகளை கேளுங்கள், துணை முதலமைச்சர் பதவியை கேளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமி முதலில் அவர் அதற்கு ஒப்புக்கொண்டு கூட்டணி மந்திரி சபை விஜய்க்கு துணை முதல்வர் என்று ஒப்புக்கொண்டு, அதே போல 80 தொகுதிகளோ எவ்வளவோ அவர் கேட்பது அதிகமாக இருக்கும், அதை கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டு கூட்டணி ஒருவேளை, இது ரொம்ப ஹைப்போதட்டிக்கல், இப்படிப்பட்ட சினாரியோ வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று நான் பார்க்கிறேன். அப்படி வந்தால் அதிமுக அணி வலுவாக இருக்கும். அது பாஜகவை கடைசி நேரத்தில் கைவிடுகிற பழிக்கு அல்லது இது சந்தர்ப்பவாதி என்று திரு எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே விமர்சிக்கிறார்கள். திருமதி சசிகலாவினுடைய ஆதரவில் வந்தார், அவரை விமர்சிக்கிறார், அவர் செய்த உதவியை மறந்தார். ஓ பன்னீர்செல்வம் 11 எம்எல்ஏக்கள் ஆதரவு தந்தார், அவர் செய்த உதவியை மறந்தார். பாரதிய ஜனதா அதிமுக ஆட்சி நீடிக்க உதவியது, பாஜக உறவை உதறினார், இப்போது திரும்பவும் சேர்ந்திருக்கிறார் என்று எடப்பாடி மீது பல விமர்சனங்கள் உண்டு. அதே போல விஜய்க்காக இந்த கூட்டணி பாஜக உறவை உதறினால் அப்போது அந்த விமர்சனம் வரும். பாருங்கள், வரிசையாக இவருடைய நன்றி மறந்த செயல்களின் பட்டியல் நீளுகிறது என்ற விமர்சனம் வரும். அது ஒருவேளை அவர் சேர்ந்தால். அதே சமயம் விஜய் இன்னொரு விமர்சனத்தை எதிர்கொள்வார். ஊழலை பற்றி வாய்கிழிய பேசினீர்களே, ஆண்ட கட்சிகள் சரியில்லை என்று சொன்னீர்களே, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி ரொம்ப புனிதமான ஆட்சியா, ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஆட்சியா, ரொம்ப யோக்கியமான ஆட்சியா, அதற்கு முதலில் பதில் சொல்லுங்கள் என்று செய்தியாளர்கள் கேள்வி கேட்பார்கள். அந்த கேள்வியை விஜய் எதிர்கொண்டாக வேண்டும். ஆமாம், எடப்பாடி நாட்டில் இல்லாத யாருமே நடத்தாத ஆட்சியை நடத்தினார் என்று விஜய் சொல்ல போகிறாரா? ஆகவே இந்த கேள்வியும் நெருடலையும் திரு விஜய் எதிர்கொள்ள வேண்டியவர்.
இல்ல, இப்பவே அந்த கேள்வி ஏற்கனவே அது எழ ஆரம்பிச்சிருச்சு தான். அதிமுகவை நீங்க விமர்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கும்போது இப்ப அதுக்கு தான் ரீசெண்டா ஆதவ் அர்ஜுனா சொன்னார், அதிமுகவில் இருப்பவர்கள் எல்லாம் தவெகவை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க, இப்ப அதிகாரத்தில் இல்லாத அதிமுகவை பத்தி எதுக்கு விமர்சிக்கணும்?
அதிகாரத்தில் இருந்த போது அந்த கட்சி சிறப்பாக ஆண்டதா இல்லையா? இந்த வக்கனையான பதிலாம் ஆதவ் அர்ஜுனா கிட்ட யாரும் கேட்கல. அதிமுகவை பற்றிய பார்வை என்ன? எம்ஜிஆர் கால அதிமுக என்று ஒரு காலம் இருக்கிறது, செல்வி ஜெயலலிதா கால அதிமுக என்று ஒரு காலம் இருக்கிறது, திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக என்று ஒரு காலம் இருக்கிறது. மூன்றையும் ஒப்பிட வேண்டும். ஆகவே நான் சொல்லுகிறேன், எம்ஜிஆர் கால அதிமுக மிகச் சிறப்பான அதிமுகவாக, மக்களுக்கு நல்ல ஆட்சியை தந்த அதிமுகவாக இருந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் முதல் ஆட்சி காலம் மட்டும்தான் விமர்சனத்திற்குள்ளானது. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது பதவிக்காலங்கள் மிகச்சிறப்பான ஆட்சி என்ற பெயரெடுத்த ஆட்சியாக இருந்தது. 2001 சந்தன கடத்தல் வீரப்பனுடைய அந்த காட்டு வேட்டையில் ஆடிக்கொண்டு மனிதர்களையும் மிருகங்களையும் வேட்டையாடி கொண்டிருந்ததற்கு முடிவுக்கு கொண்டு வந்தார். புதிய வீராணம் திட்டம் ஊழல் திட்டம் என்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் விளம்பரப்படுத்தப்பட்டு குற்றச்சாட்டுக்கு ஆளாகி பிறகு பயனளிக்காத திட்டம் என்று சொல்லப்பட்டு அந்த திட்டத்தை பயனுக்கு கொண்டு வந்து சென்னை மக்களுக்கு குடிநீர் கிடைக்கிற ஒரு ஆதாரமாக மாற்றினார் 2001. ஆகவே 2011 அம்மா உணவகம் கொண்டு வந்தார், அம்மா குடிநீர் கொண்டு வந்தார், பல்வேறு இது இந்த 69% இடஒதுக்கீட்டுக்கு உத்தரவாதம் கொண்டு வந்தார். ஆக செல்வி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வெவ்வேறு விஷயங்களை சொல்ல முடியும். 2016 எடப்பாடி பழனிசாமி வந்தார். 7.5% இடஒதுக்கீடு என்ற ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தார். அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு அது கிடைக்கும் என்பது. மற்றபடி அந்த பதவி காலத்தில் நிறைய விமர்சனங்கள் உண்டு, ஊழல் குற்றச்சாட்டுகள் உட்பட. ஆகவே அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை பற்றியெல்லாம் இன்றைய முதலமைச்சர் பேசியிருக்கிறார் மேடைகளில். ஆனால் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்விக்கு ஆளுங்கட்சி, இந்த ஆளுங்கட்சி திமுகவால் பதில் சொல்ல முடியவில்லை. முதலமைச்சர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன குற்றச்சாட்டுகளின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தார் 4 ஆண்டு காலமாக? அப்போது திமுகவுக்கும் அதிமுகவும் ஏதாவது ரகசிய ஒப்பந்தமா என்ற கேள்வி திமுகவை நோக்கி எழுந்திருக்கிறது, அதிமுகவையும் நோக்கி எழுந்திருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு முதலமைச்சரால் இன்று வரை பதில் சொல்ல முடியவில்லை. ஆகவேதான் நான் சொல்கிறேன், இந்த கேள்விகளை எல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொண்டாரோ, திரு MK STALIN எப்படி எதிர்கொண்டாரோ, அதே போல திரு விஜயும் எதிர்கொள்ள நேரிடும் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இதுல சீமான் பத்தி அவர் சொன்னதுல சீமான் கிட்டே அந்த கேள்வி கேட்கும்போது பொறுத்திருந்து பாருங்க அப்படின்ற ஒரு பதில சொல்றாரு இல்லையா?
சீமான் குழப்பமான இரண்டு பதில்களை இரண்டு நேர்காணலில் அளித்திருக்கிறாரோ என்று தோன்றுகிறது.
ஆமா, முரண்பட்டு இருக்கு.
ஒரு நேர்காணலில் என்ன சொல்லுகிறார், பொறுத்திருந்து பாருங்கள் என்கிறார். இன்னொரு நேர்காணலில் நான் நிச்சயமாக கூட்டணி வைக்க மாட்டேன், ரெண்டு கட்சியும் மக்களுக்கு கெடுதல் செய்கிற கட்சிகள் தான், ரெண்டு கட்சியும் வேணான்னு தானே நானே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு தேர்தல் மூணு தேர்தலாக நான் தனியாக நின்றுட்டு இருக்கேன் என்று அந்த பேட்டியும் அளித்திருக்கிறார். ஆகவே அவர் என்ன செய்ய போறார் என்று தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை அவர் கூட்டணி வைத்தால் சில பேரை சட்டசபைக்கு கொண்டு போகலாம், அதுதான் அந்த கட்சியை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போகும் முடியும். சீமான் தன்னை மாற்றாக முன்னிறுத்தி இன்னும் எத்தனை தேர்தல்களை சந்திப்பார்? எந்த தேர்தலில் அவர் வளர்ச்சி அடைவது? 26இல் முடியாது, 31இலும் முடியுமா என்பது சந்தேகம்தான். ஆகவே 36 வரை முயற்சிக்க போகிறாரா? ஒரு 10 எம்எல்ஏக்கள் சட்டசபைக்கு போக வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தால் இந்த தேர்தலில் அவர் ஒரு வலிமையான அணியின் பக்கம் அவர் சாய்வதுதான் நல்லது என்பது ஒரு நண்பராக என்னுடைய பார்வை.
திமுக கூட்டணி அதை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி அது தொடர்பான குரல்கள் அங்கேயும் எழுந்துகிட்டு இருக்கு. இப்ப செல்வ பெருந்தகை அவர்கள் விகடனுக்கு கொடுத்த பேட்டியிலையும் கூட அதை மேற்கோள் காட்டுறாரு. எல்லா கட்சிகளும் இப்ப காங்கிரஸ் உட்பட கம்யூனிஸ்ட் எல்லாருமே அந்த விஷயத்தை உள்ளுக்குள்ள பேசிட்டு தான் இருக்கோம் அப்படின்றத வெளியில இப்ப சொல்லியிருக்கிறார் பேட்டியில. இது ஆனா திமுகவும் கூட்டணி ஆட்சி கொடுப்பதற்கான இதுல கிடையாது, அந்த மனநிலையில இல்லைன்ற போது அது அந்த கூட்டணிக்குள் ஒரு புகைச்சலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணியில் அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரான செல்வ பெருந்தகை கிட்டத்தட்ட திமுக காரர் மாதிரி செயல்படுகிற ஒரு தலைவர். அப்படிப்பட்டவரே கூட்டணி ஆட்சி பற்றி எங்கள் கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஆசை இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது என்று சொல்வதற்கு காரணம் கட்சிக்குள் அந்த எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது, அழுத்தம் அதிகரித்திருக்கிறது என்பதுதான் காரணம். சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியிலே இவருக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய நண்பர் ராஜேஷ்குமார் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், அவர் உட்பட பல்வேறு காங்கிரஸ் நிர்வாகிகள் காங்கிரசினுடைய உள்ளரங்க கூட்டத்தில் 60 தொகுதிகள் கேட்க வேண்டும், கூட்டணி மந்திரி சபை வேண்டும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். இதே கருத்தை மேலிட பார்வையாளர் வைத்துக் கொண்டு நடைபெற்ற கூட்டத்திலும் பேசியிருக்கிறார்கள். இந்த தகவல் திமுகவுக்கும் போயிருக்கிறது. அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையில் இடம் கொடுக்கிற மனநிலையிலேயே இல்லை. தேசிய கட்சி மத்தியிலே ஆட்சி அமைத்தால் அங்கே போய் இவர்கள் ஒட்டி கொள்ள வேண்டும் என்று துடிக்கிறார்கள். இரண்டு கழகங்களும் அங்கே போய் கொழுத்த இலாக்காவை வாங்கி சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சம்பாதிக்க வேண்டும் என்றால் ஊழல் மூலம். ஆனால் இங்கே தங்களுடைய கட்சிக்கு பெரும்பான்மை இருந்தாலும் கொடுக்க மாட்டார்கள், பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் கொடுக்க மாட்டார்கள் என்கிற பச்சையான சந்தர்ப்பவாத போக்கை இரண்டு கட்சிகளும் பிடிவாதமாக வைத்திருக்கின்றன. தமிழக வாக்காளர்கள் தான் இந்த இரண்டு கட்சிக்கும் மெஜாரிட்டி கொடுக்காதபடி புத்தி புகட்டினால்தான் இவர்களுக்கு அடுத்த கட்சிக்கு மந்திரி சபையில் இடமளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதற்கான சூழல், பொருத்தமான சூழல் 2026 சட்டசபை தேர்தல் தான் என்பது என்னுடைய பார்வை. தமிழக வாக்காளர்கள் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காதபடி ஒரு சரியான தீர்ப்பை அளிக்க வேண்டும். பல்வேறு கட்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு முடிவு, தேர்தல் முடிவு வந்தால்தான் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் பாடம் புகட்டப்படும், புகட்டப்பட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஏனென்று சொன்னால் ஒரு ஆட்சி அமைகிற ஆட்சிக்கு எந்த ஆட்சியாக இருந்தாலும், கூட்டணி ஆட்சியே வந்தாலும் ஊழல் முற்றிலும் ஒழிந்து விடாது. ஆனால் ஊழல் குறையும். கூட்டணி ஆட்சியில் ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். 4 கட்சி மந்திரி சபையில் இருந்தால் ஒரு கட்சியோ 2 கட்சியோ தன்னுடைய மந்திரி பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக எங்கள் கட்சி மந்திரி இந்த திட்டத்தை கொண்டு வந்தார், எங்கள் கட்சி மந்திரி இந்த ஊழலை தடுக்க முயற்சித்தார் என்று ஒரு காலகட்டத்தில் பேசவாறு செய்வார்கள். முதல் ஓரிரு ஆண்டுகள் பண்ணுவார்கள் சகித்துக் கொண்டு. அதன் பிறகு இந்த ஊழலுக்கு நாங்கள் உடனு விட மாட்டோம் என்று ஒரு பெரிய திட்டத்திற்கு மந்திரி சபையில் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். இந்த மாதிரியான சூழல் வர வேண்டும். ஒரு ஆட்சி நினைத்தபடி விருப்பம் போல ஊழல் செய்ய முடியாது என்ற நிலை உருவானால் தான் ஓரளவுக்கான ஊழல் குறையும். இல்லை என்றால் இரண்டு பேரும் மாறி மாறி கொள்ளையடிப்பதற்குத்தான் தமிழக அரசியல் ஒரு களமாக இருக்கும். ஊழல் ஒழியாது, குறைய வேண்டும் என்றால் கூட்டணி ஆட்சி தேவை.
இந்த கூட்டணி ஆட்சி தொடர்பான கருத்துல தான் இப்போ நாங்கள் ஏமாளி அல்ல அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனா அதான் அதுக்கு ஆப்போசிட்டா அண்ணாமலை அவர்கள் இப்ப நாங்களும் வந்து ஏமாறுபவர்கள் அல்ல அப்படின்றாரு. இப்போ அமித்ஷா சொன்னதை தான் நான் சொல்றேன், அதுல அவர் திட்டவட்டமா இருக்கிறார் அப்படின்னு.
என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி இல்லை, நான் சொல்வது கூட்டணி ஆட்சி உண்டா இல்லையா என்கிற குழப்பத்திற்கு விரைவில் முடிவு வருவதுதான் அதிமுகவுக்கு நல்லது, பாஜகவுக்கும் நல்லது.
இது எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகும்?
இல்லை என்றால் தேர்தலுக்கு பிறகு இந்த முடிவை நாங்கள் இது குறித்து முடிவெடுப்போம் என்று இரண்டு கட்சிகளும் கூட்டாக சொல்ல வேண்டும். அதிமுக பாஜகவுக்குள் கூட்டணி ஆட்சி விஷயத்தில் தகராறு நடந்து கொண்டிருக்கிறது என்ற தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் கூட்டணி ஆட்சி தேவை என்ற குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கிறதே தவிர அது தகராறாக உருப்பெறவில்லை அல்லது தகராறு என்று வர்ணிக்கப்படவில்லை. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் ஏன் அது தகராறு என்று வர்ணிக்கப்படுகிறது என்றால், 3 முறை அமித்ஷா அடுத்த அமைகிற ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் என்று சொல்லுகிறார். அமித்ஷா அப்படி கூறவே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி மறுக்கிறார். அவர் சொல்வது, எடப்பாடி பழனிசாமி சொல்வது முற்றிலும் தவறான தகவல். பாஜக அடுத்த ஆட்சியில் அங்கம் வகிக்கும் என்றுதான் அமித்ஷா கூறினார். அதனால் தான் திரு அண்ணாமலை என்ன சொன்னார், அமித்ஷா அங்கம் வகிக்கும் என்றுதான் கூறினார். ஒருவேளை அதிமுகவுக்கு அதில் மாற்று கருத்து இருந்தால் தலைமையோடு பேசி அவர்களுடைய நிலைப்பாட்டை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அதை உடனே திசை திருப்பி கட்டுக்கதையை பரப்புகிறார்கள். என்னை பொறுத்தவரை இது குழப்பத்திற்கு இடம் வைக்காமல் தீர்வு காணுவதுதான் அதிமுகவுக்கும் நல்லது, பாஜகவுக்கும் நல்லது. இந்த பிரச்சனையை விரைவில் அட்ரஸ் செய்ய வேண்டும். அட்ரஸ் செய்து தேர்தலுக்கு பிறகு இது பற்றி முடிவெடுப்போம் என்று சொல்லுவார்களானால் இந்த பிரச்சனை இப்போதைக்கு ஓயும். இப்போதைக்கு அதிமுக தேவை, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தேவை சில கட்சிகளை கூட்டணியில் சேர்ப்பதுதானே தவிர கூட்டணி ஆட்சியா இல்லையா என்பது அல்ல. முதலில் குழந்தை பெற வேண்டும், பிறகுதான் பெயர் வைப்பது பற்றி பரிசீலிக்க வேண்டும். ஆகவே சில கட்சிகளை சேர்ப்பதுதான் முதல் வேலை. அதை செய்ய வேண்டும் இந்த இரண்டு கட்சிகளும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
அண்ணாமலை அவர்களினுடைய ஸ்பீச்சஸ் ரீசெண்ட் டேஸாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஒரு கேப் விட்டுருந்தாரு, இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. கிடைக்கப்பெறும் தகவல்களும் கூட இனிமே ஃபர்தரா அண்ணாமலையோட பிரஸ் மீட்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும், களத்தில் திரும்ப இறங்குவார்ன்ற ஒரு தகவல் கிடைக்கப்படுறது உண்மையாது.
அப்படியல்ல, அவர் செய்தியாளர்களை சந்திப்பதை என்னை பொறுத்தவரை திரு அண்ணாமலை அவர்களுக்கு கட்சி மேலிடம் என்ன பொறுப்பளிக்கப் போகிறது என்பதுதான் இப்போது பரவலான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நீண்ட நாள் மௌனம் காத்த திரு அண்ணாமலை அவர்கள் அண்மை காலமாக ஓரிரு இடங்களுக்கு சொந்த முறையில் பயணம் மேற்கொள்ளும் போது கூட விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் அவரை ஏதாவது கேள்வி, அரசியல் தொடர்பான கேள்விகள் எழுப்புவதை வாடிக்கையாக எப்போதும் வைத்திருப்பது போல கேட்கிறார்கள். ஓரிரு முறை அவர் தவிர்த்து வந்தார், தொடர்ந்து தவிர்த்து வந்தார், 2 முறை தொடர்ந்து தவிர்த்து வந்தார். நாமே அந்த காட்சியை பார்த்தோம். எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை, நீங்கள் நாம பிறகு பேசுவோம், அதற்கான காலம் வரட்டும் பேசுகிறேன் என்று 2 முறை கூறினார். மூன்றாவது முறைதான் பதிலளிக்க தொடங்கினார். அதுவும் இந்த கூட்டணி ஆட்சி பற்றிய கருத்தின் போது. அதை கூட அவர் தவிர்த்திருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் தங்களுடைய கட்சியினுடைய மேலிட தலைவர் என்ன சொன்னார் என்று தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு அவர் ஆளானார். ஏனென்றால் தமிழக பாஜகவில் பொறுப்பில் உள்ளவர்கள் அதிலே நழுவுகிறார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அதிருப்தி அடைந்துவிடக் கூடாது என்று சில பாஜக பிரமுகர்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை திருப்தி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த போக்கு தவறானது. கூட்டணி ஆட்சி வேண்டுமா வேண்டாமா என்பது பற்றி மேலிடத்தில் யாரும் தங்கள் கருத்தை சொல்ல வேண்டும். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள், இது குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்று. அதையும் அவர்கள் செய்வதில்லை. ஆகவே சில பேர் அதிமுக காரர்கள் மாதிரி பிஜேபியிலே இருக்கிறார்கள். ஆகவே அந்த சர்ச்சைக்குள் நான் போக விரும்பவில்லை. என்னை பொறுத்தவரை அதிமுக பாஜக ஆகிய 2 கட்சிகளுக்குமே தேவை என்பது புதிய சில கட்சிகள். அதன் பிறகுதான் கூட்டணி ஆட்சியா இல்லையா என்பதை அது கூட இப்போது பேச வேண்டாம் என்று நினைத்தால் தேர்தலுக்கு பிறகு முடிவெடுப்போம் என்று சொல்லி ஒரே வரியிலே இந்த சர்ச்சையை ஓய வைக்க வேண்டும். இது ஒரு புறம். அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரை கட்சியினுடைய தேசிய தலைமை விரைவில் அவருக்கு பொறுப்பு தர வேண்டும், அங்கீகாரம் தர வேண்டும் என்று தமிழகத்தில் உள்ள பாஜகவினுடைய தொண்டர்கள், கீழ்மட்ட நிர்வாகிகள் எதிர்பார்க்கிறார்கள். அவருடைய உழைப்பு தேர்தல் களத்தில் பயன்பட வேண்டும். அப்போதுதான் அந்த கூட்டணிக்கு உரிய பலன் கிடைக்கும் என்பது என்னுடைய பார்வை.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த விஷயத்துல திமுக ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்கி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் சடனா ஓடிபி பெறக்கூடாது அப்படிங்கிறத வந்து கோர்ட் சொல்லியிருந்தாங்க. பட் அதே போல் அதையும் ஃபாலோ பண்ணி ஓடிபி இல்லாமல் பட் ஃபோன் நம்பர்ஸ் மட்டும் வாங்கி சேருங்கன்னு RS பாரதியும் சொல்லியிருக்கிறாரு. அதன்படி இந்த ஓடிபி பெறுவது ஒரு பக்கம் பின்னடைவு திமுகவுக்கும் ஒரு பக்கம் பேசப்பட்டாலும் அவங்களோட ஒர்க் என்னமோ ஃபுல் ஃபிளெஜ்டா நடந்துகிட்டே தானே இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இது எப்படி?
என்னை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் நடிகர் விஜய் குறித்து வெளிவந்த சில சர்வேக்களுக்கு பிறகு, சில கருத்து கணிப்புகளுக்கு பிறகு கலக்கம் அடைந்திருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், ஓரணியில் தமிழ்நாடு, வளரும் தமிழ்நாடு என்று பக்கம் பக்கமாக அரசு பணத்தை எடுத்துக் கொடுத்து விளம்பரம் தேடுகிறது ஆளுங்கட்சி. திராவிட முன்னேற்ற கழக பணத்தை எடுத்துக் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கையை பாருங்கள், குடும்ப தலைவிகளுக்கு விடுபட்டவர்களுக்கு சேருங்கள் என்று கொடுத்தால் பரவாயில்லை. குடும்ப தலைவிகளுக்கு விடுபட்டிருக்கிறது லட்சக்கணக்கானவர்களுக்கு என்று 4 ஆண்டுகளாக தூங்கிக் கொண்டிருந்ததா இந்த அரசு என்று நான் கேட்கிறேன். நான் அந்த திட்டத்தை ஏற்கவில்லை, அது வேறு விஷயம். நான் முழுமையாக வடிகட்டி பாதிக்கு பாதி பேருக்கு கொடுத்தால் போதும் என்று நினைக்கிறேன். இதுவும் அப்படித்தான், விடியல் பயணமும் அப்படித்தான். அரசாங்க ஊழியர்களுக்கு எதற்கு இலவச பஸ் பயணம் என்று என்னுடைய கேள்வி. அதற்கு இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எவரும் என்னோட ஊடகவாதங்களில் பங்கேற்பவர்கள் அந்த கேள்விக்கு பதிலளிக்க மறுக்கிறார்கள். அரசாங்க பணத்திலே அரசாங்க ஊழியர்களாக இருப்பவர்களுக்கும் வங்கிகளிலே பணியாற்றுகிற பெண்களுக்கும் எதற்கு இலவச பயணம்? அப்ப உங்க நிர்வாக லட்சணம் சீர்கெட்டதாக நிர்வாகமாக இருக்கிறது என்றுதானே தெரிகிறது. யார் இலவசத்திற்கு தகுதியானவர்கள் என்று வடிகட்டுவதற்கு கூட இந்த அரசாங்கத்தால் இயலவில்லையா என்று நான் கேட்கிறேன். ஆகவே இப்போது ஏற்கனவே 1000 ரூபாய் பெற அவசியம் இல்லாத பல குடும்பங்கள் அதிலே பயனடைந்து வருகின்றன. தகுதியான பலர் பயனடைகிறார்கள். அந்த உதவித்தொகை தேவைப்படாத எண்ணற்றோர் அந்த உதவித்தொகை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் ஆட்சியின் மீது தோண்டி இருக்கக்கூடிய அதிருப்தியை மறைப்பதற்காக இன்னும் சில லட்சம் பேருக்கு வாரி விடு, ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே என்று ஏதோ ஒரு வழக்கு மொழி உண்டு. அதை போல யார் வீட்டு வரிப்பணத்தை எடுத்து நீங்கள் அள்ளி இறைப்பது?
இல்ல
இதை வேற இந்த பணியை முடுக்கி விடுகிறார்களாம். 4 ஆண்டுகளாக கொரட்டை விட்டு தூங்கி கொண்டிருந்ததா இந்த அரசு என்று கேட்கிறேன்.
சில கிரைட்டீரியாஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதை பார்ஷியலா கொடுத்தாலும் கூட இங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு தானே சொன்னீங்க. இப்ப என்ன பாதி மட்டும் கொடுக்குறீங்கன்னு விமர்சனம். அது விமர்சனம் தான் சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்லுகிறேன். தகுதியான மகளிருக்கு உரிமை தொகை என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு என்று ஆரம்பத்திலேயே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தால் இந்த சர்ச்சையே வராது. ஆனால் அப்படி செய்யாதது இந்த அரசாங்கத்தினுடைய ஊதாரித்தனமான மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது. அதே போல தமிழக அரசினுடைய நிதித்துறை தோல்வி அடைந்திருப்பதை இந்த முறை ஏற்பாடு வெளிப்படுத்துகிறது. நிதித்துறை செயலிழந்து விட்டது என்கிறேன் நான். இலவச பேருந்து திட்டத்திலும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்திலும் நிதித்துறை தோல்வி அடைந்திருக்கிறது. அரசாங்க நிர்வாகம் தோல்வி அடைந்திருக்கிறது. வடிகட்டுவதற்கு உங்களுக்கு உங்கள் நிர்வாகிகளுக்கு தெரியவில்லையா? அதிகாரிகளுக்கு அதற்கான யோசனை வரவில்லையா என்று நான் கேட்கிறேன். என்னமோ நிதிக்கு ஆலோசனை சொல்றதுக்கு ஒரு குழு, அதுக்கு ஆலோசனை சொல்றதுக்கு மேல ஒரு குழு, 2 குழு போட்டீங்க. அறுக்க மாட்டாராம் இருடுப்புல 58 அறுவாளான்ற மாதிரி இந்த அரசாங்கம் 8 குழு போட்டது. ஒரு குழுவும் ஒரு உருப்படியான வேலையும் பார்த்தா மாதிரி தெரியல. இந்த மாதிரியான ஊதாரித்தனத்தை தடுப்பதற்கு. ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், தேர்தல் ஜுரம் பற்றி கொண்டிருக்கிறது, திமுகவை பிடித்து ஆட்டுகிறது. அதனாலதான் கட்சிக்காரங்களை போய் வீடு வீடா போய் உறுப்பினரா சேரு, 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த ஃபார்மை கையெழுத்து வாங்குற மாதிரி உறுப்பினர் ஃபார்மை கையெழுத்து வாங்கி இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. திருமொழி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கையெழுத்து போடுங்கம்மா, கையெழுத்து போடுங்க, 1000 ரூபா தரேன், கையெழுத்து போடுங்க, பேரு, ஆதார் கார்டு, அது இது எல்லாத்தையும் கொடுங்க, அப்படியே உறுப்பினர் கையெழுத்து வாங்கிட வேண்டியது. எங்க கட்சியில 70 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க 3 நாள்ல, 4 நாள்ல 58 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க. என்ன கதை விட்டுட்டு திரியிறீங்க, மக்களை ஏமாத்திட்டு திரியிறீங்க. ஆகவே இந்த உறுப்பினர் சேர்க்கை, மகளிர் உரிமை தொகை சேர்க்கை எல்லாம் தேர்தல் ஜுரத்தின் வெளிப்பாடு என்று நான் பார்க்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஆன்டி இன்கம்பன்ஸ்
சட்டம் ஒழுங்கு எப்போதும் போல சீரழிந்திருக்கிறது. அதை பற்றி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. போதைப் பொருள் விற்பனையிலே 2 நடிகர்களை கைது செய்தார்கள். பிறகு அந்த வழக்கை மூடி மறைக்கிற முயற்சி நடைபெறுகிறதோ என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஏனென்றால் சென்னையில 2 நட்சத்திர விடுதிகளில் அடிக்கடி இந்த போதை பரிமாறும் கலாச்சார விருந்துகள் நடைபெறுகின்றன என்று பல செய்திகள் வந்திருக்கின்றன. அப்போதெல்லாம் இந்த அரசு தூங்கிக் கொண்டிருந்ததா என்று நான் கேட்கிறேன். பிரபலமான சில நடிகர்கள், இசையமைப்பாளர் பெயரை சொல்லி சுசித்ரா பேட்டியளித்தார். அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்று நான் கேட்க விரும்புகிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம். ஒரு காவல்துறை டிஎஸ்பி சரமாரியான குற்றச்சாட்டுகளை சொல்லி இருக்கிறார். அவர் பணிபுரிந்த இடத்தில் கள்ள போதி மதுபான விற்பனை தடுத்திருக்கிறார். அவரை டிரான்ஸ்பர் செய்து அவரை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவரிடம் இன்னொரு வழக்கில் நிர்பந்தம் செலுத்தி இப்படி ஒரு ரிப்போர்ட் கொடு என்று கேட்டு, யார் கேட்டது என்றால் டிஜிபியும் ஐஜி இன்ட்டும் என்று குற்றச்சாட்டுகள் வெளிவந்திருக்கின்றன. DGP, IG, ADGP, IG into இவர்கள் 2 பேர் மீதும், திரு டேவிட்சன் ஆதிவாதம், திரு செந்தில்வேல் 2 பேர் மீதும் ஏற்கனவே விமர்சனங்கள் இருக்கின்றன. ஐஜி இன்ட்டு தோல்வியடைந்து விட்டார் என்று பத்திரிகைகள் எழுதுகின்றன கள்ளச்சாராய விஷயத்தில். ஆகவே ஆளுங்கட்சிக்கு ஒத்திசைவாக செயல்படுகிற அதிகாரிகள் ஊக்கப்படுத்தப்படுகிறார்கள் என்கிற விமர்சனம் இதன் மூலம் வலுப்பெறுகிறது. ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், காவல்துறை முதலமைச்சர் லகானி கையிலே எடுத்து கட்டுப்படுத்த வேண்டும். ஆங்காங்கே நடைபெறுகிற குற்ற செயல்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். முழுமையாக நேரடி கண்காணிப்பு, முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பு இருக்க வேண்டும். அதிகாரிகள் சொல்வதை அப்படியே நம்பக்கூடாது. தனிப்பட்ட முறையிலே முதலமைச்சர் ஆராய வேண்டும். இந்த டிஎஸ்பிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
நீங்க சொல்ற மாதிரி தான் இருக்கா என்ன இப்போ டிபார்ட்மெண்ட்?
இல்லை, நான் சொல்லுவதெல்லாம் அவ்வப்போது வாரம் இருமுறை வெளிவருகிற பத்திரிகையில் எழுதியிருக்கின்றன. இன்றைக்கு வந்திருக்கிற ஜூனியர் விகடனும் மிக விரிவாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறது. இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே ஆட்சியை ஆதரிக்கிற வேறொரு பத்திரிகையும் இப்படி காவல்துறைக்குள் கோஷ்டி மோதல் இருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது.
ஸோ தற்போது வரைக்கும் பல்வேறு நிகழ்வுகள், விவகாரங்கள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.